விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் சீமை கருவேலம் மரத்தில் இருந்து கரி தயாரிக்கும் பெண் தொழிலாளர்களுடன் கலந்துரையாடினார். சாத்தூர் அருகே உள்ள 7000 பண்ணை, முத்தாண்டியாபுரம், என் சுப்பையாபுரம், பெரிய ஓடைப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட ராதிகா சரத்குமார் சிந்தவம்பட்டி கிராமத்திற்கு செல்லும் வழியில் அங்கிருந்த பெண் தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் குழந்தைகளுடன் தரையில் அமர்ந்து கலந்துரையாடி அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வாக்கு சேகரித்தார்.
நாங்களும் பொங்கி சாப்பிடணும்.
பொங்கி சாப்பிட்ற மாதிரி கூட
அரிசி கிடையாது. சோறு பொங்கினா
ஏன் அது இலவசமா இருக்குல்ல?
நல்ல அரிசி இருக்கா? ஊற உருண்டை அரிசி. அதை பொங்கி திங்கிறாப்புல கிடையாது. அதை பொங்குனா சொல சொலையா இருக்கு.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நாட்டு வேலை மூட்டை சுற்றி அள்ளி
விறகு வெட்டி தான் வந்து மூட்டை சுடுவோம்.
அப்படியா? வேற என்ன வேலை இருக்கு?
வேற வேலை ஏன் கிடையாது இந்த ஊர்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.